சமீபத்தில் dude படத்தினுடைய ப்ரமோஷன் நிகழ்ச்சி வெளிமாநிலத்தில் நடந்துச்சு. அங்கே ஒரு பெண் நிருபர் பிரதீப் ரங்கநாதனை பார்த்து நீங்கள் ஹீரோ மெட்டீரியலே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து அவருக்கு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்காது. ஏன்னா இந்த மாதிரி 1000 சொல்களை கேட்டுட்டு தான் அவர் இங்கே வந்திருக்கிறாரு. நீ எல்லாம் ஒரு ஹீரோவா அப்படின்னு பல பேர் கிண்டல் பண்ணியிருப்பாங்க. ஆனால் எல்லாத்தையும் கடந்து இன்றைக்கி ஒரு 100-150 கோடிக்கு பிஸ்னஸ் பண்ணுகிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய நடிகராக இங்கே அவர் வந்திருக்கிறாரு. அவருக்குன்னு ஒரு பெரும் ரசிகர் கூட்டம் இங்கே வந்திருக்கு. ஆனாலும் இது எதுவுமே தெரியாமல் வெளி மாநிலத்தை சேர்ந்தவருங்கிறதுனாலே அந்த கேள்வியை கேட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஒரு ப்ரெஸ் மீட் நடந்து அங்கே அப்படி ஒரு கேள்வியை கேட்பாங்களான்னா பெரும்பாலும் அதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவருடைய பிஸ்னஸ் என்ன, அவருக்கான கூட்டம் என்னங்கிறது. பட் அவங்க கேட்டவுடனே சரத்குமார் ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணார். அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக அதை கொண்டு போனார். கொஞ்சம் அவங்கள வன்மையாக கண்டிக்கவும் செஞ்சார். அதற்கு ஒரு காரணம் இருக்குது. அவர் வந்து சுப்ரீம் ஸ்டாராக இருந்த காலத்தில் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சார். முன் வரிசையில் உட்கார்ந்த ஒரு நிருபர் வந்து, சார் கழுத்துக்கு கீழே உங்களுக்கு லைட்டாக சுருக்கம் தெரியுதே சார்ன்ட்டார். பயங்கர கோபம் வந்துடுச்சு அவருக்கு. ஒரு நடிகரை பார்த்து என்னெல்லாம் கேட்கக்கூடாதோ அதெல்லாம் வந்து கேட்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அநியாயம். நடிகைகளை பார்த்தும் அப்படி கேட்கக்கூடாது. ஒரு நடிகை பார்த்து உங்கள் வயசு என்ன அப்படின்னு கேட்குறதை விட ஒரு பெரும் கொடுமை எதுவுமே இல்லைன்னு அவங்க நினைப்பாங்க. அது கேட்குறது தப்பா சரியாங்கிறதெல்லாம் வேற. ஆனால் பெண்களை பார்த்து இந்த கேள்விகளை கேட்கக்கூடாது, ஆண்களை பார்த்து இந்த கேள்விகளை கேட்கக்கூடாதுன்னெலாம் சில கேள்விகளை நாம் வச்சுருக்கோம். அப்படி தான் பிரதீப்பை பார்த்து அவங்க கேட்டது. சரத் ஏன் சப்போர்ட்டுக்கு வந்தாருன்னொன்னே எனக்கு அது ஞாபகம் வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஒரு பக்கம் இருந்தால் கூட நமக்கு வந்து பிரதீப் ரங்கநாதனை இப்படி பேசிட்டாங்களேங்கிற வருத்தம் இருந்துச்சு. ஆனால் அவருடைய அந்த dude படத்தை பார்த்த பிறகு நாம் அவர் மீது வைத்திருந்த நம்பிக்கை, அன்பு, இன்னும் அதை தாண்டி என்னென்னோன்னு வச்சுங்களேன். நம்ம எப்போவுமே என்னென்னா ஒரு சாமானியன் இங்கே சினிமாவில் ஜெயிச்சு ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வர்றதுங்கிறத நம்மளாம் கொண்டாடுவோம். ஏன்னா இங்கே வந்து வந்தவர்கள் ஒரு கட்டத்தில் வந்து பின்னால் வருகிறவர்களை கொஞ்சம் அப்படி ஒரு அழுத்தம் கொடுப்பாங்க. அதெல்லாம் நடந்திருக்கு, பல ஊர்களில் பல லாங்குவேஜில் நடக்குது, இங்கேயும் கூட நடக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு சாதாரண பின்புலத்திலேருந்து ஒருத்தர் வெறும் உழைப்பையும் திறமையும் மட்டுமே நம்பி இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்து சாதிச்சிருக்கிறாரே அப்படிங்கிறது தான். ஒரு ஃபங்க்ஷனில் Pradeep Ranganathan அந்த முதல் படம் வந்துச்சு பாருங்கள், அவர் நடித்து அந்த படம் வந்து பேய்கிட்டு அந்த நேரத்தில் அவரை ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு கூப்பிட்ருக்காங்க. அந்த மேடையில் மிகப்பெரிய இயக்குநர்கள்லாம் உட்கார்ந்தாங்க. இப்போ அது அவங்க பேசும்போதெல்லாம் யாருமே வந்து அவங்கள சட்டை கூட பண்ணல. ஆனால் பிரதீப் ரங்கநாதன்கிற பேரை சொன்னோடனே அவர் எந்திரிச்சு அந்த மைக்கை வந்து பிடிக்கிறதுக்குள்ளே ஒரு 15 நிமிஷம் வெறும் கைத்தட்டல் கூச்சல் தான். மொத்த பேரும் அரண்டு போயிட்டாங்க. ஐயோ என்னையா அது, என்னையா நடக்குது இங்கே அப்படின்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவரெல்லாம் அந்த இடத்துல பார்க்கும்போது நமக்கெல்லாம் பெரும் மகிழ்ச்சி, எப்பேற்பட்ட ஒரு இடத்த அவர் பிடிச்சிருக்கிறாரு அப்படின்னு. அவருக்கு அந்த உஷார்த்தனம் இருந்துச்சு. அவர் என்னென்னா நாம் வந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தை வச்சுருக்கோம், இந்த கூட்டத்துக்கு எப்போவுமே ஏமாற்றத்தை கொடுத்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்தது. அவருடைய ரெண்டாவது படமும் அப்படி தான் இருந்துச்சு. அது ஒரு மிகப்பெரிய ஹிட்டு படமாக மாறிச்சு. முதல் படமும் அவர் டைரக்ட் பண்ண படம் அது பெரிய ஹிட்டு, அதை விட்டுருங்க. அதற்கப்புறம் அவரே டைரக்ட் பண்ணி நடிக்க போகிறாரு. இப்போ எல்ஐகேன்னு ஒரு படம் வரப்போகுது. நேற்று வந்து ரிலீஸ் ஆன அந்த dude இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம Pradeep Ranganathan மீது வைத்திருந்த நம்பிக்கை இல்லை பொடி பொடியாக்கிருச்சேங்கிற வருத்தம் தான். என்னென்னா, இப்போ ஏற்கனவே இங்கே கலாச்சாரம் வந்து கேடு கெட்டு போய் கிடக்கு. இப்போ பிக் பாஸ்ன்னு ஒரு நிகழ்ச்சி வந்துச்சு. பிக் பாஸ் 1இல் இருந்த அந்த ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு அதெல்லாம் வந்து 9இல் இருக்கான்னா இல்லை. ரொம்ப ரொம்ப கலாச்சார சீரழிவின் உச்சமாக இது மாதிரி இருக்குது. அடுத்து 10வது இதை விட ஜாஸ்தியாக இருக்கும், 11வது அதை விட ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்குள்ளே அதை எப்படியாவது முடிச்சு கட்டிடணும்டான்ட்டு அரசியல்வாதிகள்லாம் இதில் கொஞ்சம் பார்வையை செலுத்துகிறாங்க. சட்டமன்றத்திலேயே பிக் பாஸை பற்றி பேசுகிற அளவுக்கு இன்றைக்கி பிக் பாஸ் வந்து கவனத்தை ஈர்த்திருக்கு. கண்ணியத்தை ஈர்க்க வேண்டிய ஒரு நிகழ்ச்சி கவனத்தை ஈர்க்குதுன்னா யோசிச்சு பாருங்களேன். இப்போ அதற்கு தடையெல்லாம் விதிக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே எல்லாத்துக்கும் சுதந்திரம் உண்டு. எல்லாத்துக்கும் மேலே வந்து அவங்க நீதிமன்றத்துக்கு போனாங்கன்னா எவ்வளோ பெரிய லாயர்லாம் வைப்பாங்கன்னு நம்ம பெருசாலாம் சொல்ல வேண்டாம். ஏன்னா அது இந்தியாவிலே பெரிய லாயரை வச்சு கூட அவங்க வாதம்லாம் ஜெயிக்கலாம். ஆனால் அந்த கட்டத்துக்கே முதல்ல இவங்க போக மாட்டாங்க. அதெல்லாம் கலைங்க, ஏங்க அது உள்ளே போகிறீங்க? அது வேணால் நம்ம சொல்லுவோம், ஒரு அமிக்கபிளாக ஃபோனில் கூப்பிட்டு எப்பா கொஞ்சம் பார்த்துங்கன்னு சொல்லுவோம். அதுக்கு மேலே இதில் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ இதுதான் நடக்க போகுது. ஆனால் ஒரு பக்கம் இப்படி கலாச்சார சீரழிவை வீட்டுக்கு வீடு கொண்டு வந்து விட்டானுங்க. இன்னொரு பக்கம் நான் படம் எடுக்கிற பேர் வழின்ட்டு எதெல்லாம் இங்கே கூடாதோ அதையெல்லாம் ரொம்ப நார்மலைஸ் பண்ணுற வேலை இருக்குல்ல, அது இந்த படத்தில் நடந்திருக்கு. நான் ஒரு முறை kadhal mannan படம் ரிலீஸ் ஆனப்போ அந்த படத்தோட டைரக்டர் சரணை பேட்டி எடுக்க போனோம். கடுமையான வாதம், எப்படிங்க வந்து ஒரு பொண்ணுக்கு நிச்சயமாகி போச்சு, நிச்சயமான பிறகு அவன் எப்படி இன்னொருத்தனை காதலிப்பா, இதெல்லாம் தப்பு இல்லையா, இப்படி ஒரு தவறான பாதைக்கு நீங்கள் இளைஞர்களை கொண்டு போகிறீங்களே அப்படின்லாம் கேள்வி கேட்டேன். அவர் என்னை கேவலமாக சிரித்தார், என்னையா விஷயத்தையே புரிஞ்சிக்காமல் இப்படி ஒரு கேள்வி கேட்குறானே அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி பார்த்தா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை போல இருக்குது. இதில் வந்து எப்படி காட்சி வச்சுருக்காங்கன்னா, ஒரு பொண்ணுக்கு பிரதீப் ரங்கநாதனோட லவ் வருது, அதாவது ரிலேட்டிவ் தான், க்ளோஸ் ரிலேட்டிவ், அவனோட காதல் வருது. திடீர்னு அந்த காதலை அவன் ஏற்றுக்கல. அவன் அதை சின்ன வயசில் நம்ம வந்து பழகுறோம், நான் அவனை அந்த பார்வையில் பார்க்கல, நோ அப்படின்னுறேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கல. ஒரு 3 மாதம் கேப்பில் இந்த பொண்ணுக்கு வேற ஒருத்தனோட லவ் வருது. லவ் வந்தால் பரவாயில்ல, அவங்க எக்ஸ்ட்ரீமாக போய் வயிற்றுல குழந்தையே வந்துடுது. இது தெரியாமல் இவர் வந்து ஆஹா இந்த பொண்ணை நம்ம மறுத்துட்டோமே அப்படின்ட்டு திரும்பி வந்து அந்த லவ்வை சொல்கிறாரு. அந்த பொண்ணு வந்து இல்லைப்பா நான் இந்த 3 மாத கேப்பில் ஒருத்தனை லவ் பண்ணி என் வயிற்றுல குழந்தை வளருதுங்கிற அளவுக்கு சொன்னால் என்ன பண்ண முடியும் இப்போது? சரி ரைட்டு, கல்யாணத்தை நிறுத்திடலான்னா அவங்க அப்பா வந்து கடுமையாக துப்பாக்கி துப்பாக்கியெல்லாம் கையில் எடுக்கிறாரு. சரி வர வழி இல்லைன்னு கல்யாணத்தை பண்ணிடுறாரு. இப்போ பாருங்கள், புருஷன் ஒருத்தன், வயிற்றுல வர்ற குழந்தைக்கு அப்பா வேற ஒருத்தன், இந்த புருஷன் அவனோட இவளை சேர்த்து வைக்கிறதுக்கு போராடுறான்னு இந்த கதை போகுது. இதை வந்து எங்கேயோ நடக்கலாம், இது வந்து நடக்காத கதைன்னெலாம் நான் சொல்லவே மாட்டேன். எங்கேயோ நடக்கலாம், தமிழகத்தில் ஏதோ ஒரு ஊரில் எங்கேயோ ஒரு மூலையில் நடந்திருக்கலாம், அவங்களே குற்ற உணர்ச்சியோடு வந்துட்டு இருப்பாங்க, அது வேற. ஆனால் எங்கேயோ நடக்கிற ஒன்றை கொண்டு வந்து வச்சு அதை வந்து நார்மலைஸ் பண்ணுற வேலை இருக்குல்ல, இது வந்து ரொம்ப ரொம்ப அயோக்கியத்தனமானது. இதை விட அந்த காலத்தில் வந்து Bharathiraja அலைகள் ஓய்வில்லை படம் எடுத்தார். அதில் வந்து அவங்க காதலிக்கிற வயசு இருக்குல்ல, அது வந்து படிக்கிற வயசு, பெரிய சர்ச்சையாக போயிடுச்சு. எப்படியா நீ வந்து இந்த வயசில் காதல் வருதுன்னு நீ காமிக்கலாம் அப்படின்னு பெரிய சர்ச்சை. எல்லாருமே Bharathiraja வை ஃபயர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ Bharathiraja சொன்னார், ஏங்க சிவாஜி ஜெமினி அவங்க பாலாஜி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தாலே தெரியும், அவர் பேரம்பேத்தி எடுக்கிற வயசில் இருப்பார். அவர் அப்போ தான் புத்தகத்தை எடுத்துகிட்டு அம்மா நான் கல்லூரிக்கு போயிட்டு வரேன்ட்டு போவார். அங்கே சரோஜாதேவி பத்மினி வகைராக்கள்லாம் வந்து கல்லூரியில் படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி தான் வந்து இருந்ததுயா. ஐயோ அது காதல் வர்ற வயசா, வேறு வழி இல்லாமல் நாம் சகிச்சுக்கிட்டோம். காதல் வர்றதே இந்த வயசில் தான்யா, இதை காமிக்காமல் நான் எந்த வயசில் போய் காமிக்கிறதுன்னு ஒரு கேள்வியை கேட்டார். ஆனால் அன்னைக்கு எல்லாருமே பார்க்குற நமக்கு இது ஒரு பெரிய கலாச்சார சீரழிவுன்னெலாம் நினச்சோம். அதெல்லாம் பொறுத்துக்கலாம். நீங்கள் திருமணத்திற்கு முன்பு ஒரு காதல் வரும், திருமணம் வரைக்கும் வரும், அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது. இதுதான் வந்து காலகாலமாக நாம் பார்த்துட்டு வர்றது. இங்கே என்னடான்னா புருஷன் வேற ஒருத்தன், குழந்தைக்கு அப்பன் வேற ஒருத்தன், இவன் அவனோட சேர்த்து வைக்க போகிறான், இப்படி போயிட்டுருக்கு இந்த கதை. இதை வந்து அது அது ஒரு குதூகலமாக அந்த படத்தை எடுத்திருக்கிறாரு. அதெல்லாம் நம்ம வந்து குறை சொல்ல விரும்பலை. இந்த மாதிரி இளைஞர்கள் ரசிக்கிற அளவுக்கு கொண்டாடுகிற அளவுக்கெல்லாம் உள்ள நிறைய காமெடியெல்லாம் போட்டிருக்காரு. அவருடைய நடிப்பே வந்து ஒரு மாதிரி சுறுசுறுன்னு பம்புற மாதிரிலாம் நடிச்சிருக்காரு. எல்லாம் ஓகே சாமி, இது வந்து இப்படி ஒரு விஷயத்தை எடுத்து அதை வந்து எல்லாரும் இதை ரசிங்க, இது நாளைக்கு இப்படி தான் சமூகம் மாறப்போகுதுங்கிற அளவுக்கு பேசுகிறது தான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. இப்போ இந்த சமூக காவலர்களுக்கு பெரிய கடமை என்னென்னா, கையில் ஒரு பெரிய வாளை எடுத்துக்கிட்டு அப்படியே தெரு தெருவாக சுற்றுறது தான் வேலையாக இருக்கும் போல் இருக்குது. இப்போ பாம்பேலாம் Shiv Sena ன்னு ஒரு கட்சி இருக்குது. அவங்க பிப்ரவரி 14ஆம் தேதி வருதுன்னா 13ஆம் தேதியே காட்டாரியாக மாறிடுவாங்க. எல்லாம் கையில் கட்டையை தூக்கிட்டு பார்க்கு பார்க்காக சுற்றுவாங்க. எங்கேயாவது ஜோடி ஆகணும் பொண்டாட்டி கூட உட்காந்தா கூட போட்டு அடிப்பானுங்க போல இருக்கு. அப்படி ஒரு கலாச்சார காவலர்களாக அங்கே இருக்காங்க. ஆனால் ஒருவேளை அதெல்லாம் சரியோன்னு கூட நம்ம நினைக்க வேண்டிய அளவுக்கு இன்றைக்கி இங்கே இருக்கிற பிக் பாஸு இந்த மாதிரி சினிமாக்கள்லாம் நம்மளை மாற்றிக்கிட்டு இருக்கு. நம்ம எண்ணங்களையே சில நேரம் வந்து ஐயோ அது சரியோன்னு யோசிக்கிற அளவுக்கு பண்ணி விட்றாங்க அவங்க. ஒரு படத்தில் வந்து ஒரு 2 மாத கை குழந்தைய மானங்கட்டவனெல்லாம் திட்டுவார் Pradeep Ranganathan. இந்த மொத்த படத்தையும் பார்த்தாலே எனக்கு ஒன்றே ஒன்று தோணுது, அட மானங்கட்டவங்களான்னு.